உலகம் மீண்டும் அச்சத்தின் பிடியில். ஈரானின் Natanz அணு உலை மீதான இஸ்ரேலிய தாக்குதல் அணுப்பேரழிவு அச்சுறுத்தலை எழுப்புகிறதா? ஆபரேஷன் ரைசிங் லயன் என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த தாக்குதல் அணுசக்தி மையங்கள் மீதான இராணுவ நடவடிக்கைகளின் பயங்கரமான விளைவுகளை சுட்டிக்காட்டுகிறது. அறுபது சதவீதம் வரை யுரேனியம் செறிவூட்டப்பட்ட பைலட் எரிபொருள் செறிவூட்டல் ஆலையின் முக்கிய பகுதிகள் சேதமடைந்துள்ளதாகவும், உலைக்குள் ரசாயன மற்றும் கதிரியக்க மாசுபாடு ஏற்பட்டுள்ளதாகவும் சர்வதேச அணுசக்தி முகமையே உறுதிப்படுத்தியுள்ள நிலையில் உலகின் கவலை அதிகரித்துள்ளது. அதிர்ஷ்டவசமாக உலைக்கு வெளியே கதிர்வீச்சு பரவவில்லை என்பதே தற்போதைய தகவல்கள். இந்த சூழ்நிலை உலகின் முன் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புகிறது. ஒரு அணு உலை தாக்கப்பட்டால் உண்மையில் என்ன நடக்கும்? அதன் விளைவுகள் எந்த அளவுக்கு மோசமாக இருக்கும்? வாருங்கள் பார்க்கலாம். முக்கிய சாத்தியக்கூறுகள், கடுமையான விளைவுகள். அணு உலைகள் மீதான தாக்குதல்கள் பல்வேறு மட்டங்களில் தாக்கங்களை ஏற்படுத்தும். அது உலையின் கட்டமைப்பு, தாக்குதலின் தன்மை, அங்கு சேமிக்கப்பட்டுள்ள அணுப்பொருட்களின் அளவு ஆகியவற்றை பொறுத்தது. ஒன்று. இலக்கு. அணுசக்தி திட்டத்தை முடக்குவதா? கதிர்வீச்சை தவிர்க்க முடியுமா? சில நேரங்களில் யுரேனியம் செறிவூட்டல் போன்ற முக்கிய திட்டங்களை தடுப்பதே தாக்குதலின் முக்கிய நோக்கமாக இருக்கலாம். அவ்வாறானால் அணுக்கதிர்வீச்சு அபாயமுள்ள பகுதிகளை தவிர்த்து உலையின் மற்ற முக்கிய உபகரணங்கள், மின் விநியோக அமைப்புகள், மைய விளக்குகள் போன்றவற்றை குறிவைக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ஈராக்கின் ஒஸ்ராக் அணு உலை, இரண்டாயிரத்தி ஏழில் சிரியாவின் அல்கிபார் மையம் ஆகியவை இஸ்ரேலால் இந்த முறையில் தாக்கப்பட்டன. அப்போது கதிர்வீச்சு அச்சுறுத்தல் இல்லை என்பது ஆறுதலான செய்தியாக இருந்தது. ஏனெனில் அந்த உலைகள் முழுமையாக செயல்பாட்டில் இல்லை. ஆனால் இது எல்லா நேரங்களிலும் வெற்றி பெறாது. துல்லியமான உளவு தகவல்கள் இல்லாமை அல்லது நேரக்கணக்கில் ஏற்படும் தவறுகள் பெரிய பேரழிவுக்கு வழிவகுக்கும். செறிவூட்டப்பட்ட யுரேனியம் அல்லது பயன்படுத்தப்பட்ட அணு எரிபொருள் உலையில் இருந்தால் நிலைமை மிகவும் மோசமாகிவிடும். இரண்டு. அணு கதிர்வீச்சு எனும் மாபெரும் ஆபத்து. தாக்குதலில் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் அல்லது பயன்படுத்தப்பட்ட அணு எரிபொருள் உள்ள பகுதிகள் சேதமடைந்தால் கதிர்வீச்சு கசிவு என்ற மாபெரும் ஆபத்து ஏற்படும். நட்டான்ஸில் தற்போது நிகழ்ந்துள்ளது போல உலைக்குள் மாசுபாடு பரவலாம். இது வெளியே கசிந்தால் நிலைமை பயங்கரமானதாக இருக்கும். அணு வெடிப்பு அதற்கு சிறப்பு வெடிகுண்டு தேவை இகலாவிட்டாலும் கதிரியக்கத் துகள்கள் காற்று, மண், நீர் மூலம் பரவுவது மனித உயிருக்கும் சுற்றுச்சூழலுக்கும் ஒருங்கே தீங்கு விளைவிக்கும். தொழிலாளர்கள் மற்றும் அருகிலுள்ள குடியிருப்பாளர்கள் கதிர்வீச்சுக்கு ஆளாக நேரிடும். பெரிய அளவிலான துப்புரவு பணிகள் தேவைப்படும். மேலும் மக்களை பெருமளவில் வெளியேற்ற வேண்டியிருக்கும். காலநிலை மற்றும் நிலப்பரப்பை பொறுத்து இந்த பேரழிவின் தீவிரம் அதிகரிக்கும். மூன்று. டர்ட்டி பாம் மற்றொரு பயங்கர முகம். அதாவது வெடிப்பில் கதிரியக்க துகள்கள் வளிமண்டலத்தில் கலந்து ஒரு பெரிய பகுதியை வாழத் தகுந்தற்றதாக மாற்றும் நிலை. இது ஒரு முழுமையான அணுவெடிப்பு அல்லாவிட்டாலும் அச்சத்தையும் அழிவையும் இதற்கு ஏற்படுத்த முடியும். தீ விபத்து அல்லது அணுக்கழிவுகள் சேமிக்கப்பட்டுள்ள கொள்கனிகள் சேதமடைந்தால் இந்த ஆபத்து அதிகரிக்கும். அத்தகைய பகுதியை மீண்டும் வாழத் தகுந்த இடமாக மாற்ற பல ஆண்டுகளும் கோடிக்கணக்கான ரூபாயும் தேவைப்படும். சேதங்கள் அத்துடன் முடிவதில்லை. உள்கட்டமைப்பு சேதம். அணு உலைகள் பொதுவாக தனிமைப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு மண்டலங்களில் அமைந்திருந்தாலும் தாக்குதல்கள் அருகிலுள்ள பிற கட்டிடங்கள், மின்சாரம், நீர் வழங்கல் அமைப்புகள் மற்றும் போக்குவரத்து வழிகளுக்கும் சேதத்தை ஏற்படுத்தும்.
இராணுவ விளைவுகள். ஒரு அணு உலை மீதான தாக்குதல் சர்வதேச அளவில் பெரும் விளைவுகளை ஏற்படுத்தும். தாக்கப்பட்ட நாடு கடுமையாக பதிலடி கொடுக்கக்கூடும். இது பிராந்திய மோதல்களை தூண்டும். இஸ்ரேல் ஈரான் மோதலில் இதன் அறிகுறிகள் ஏற்கனவே தென்பட ஆரம்பித்துள்ளன. ஈரான் அமெரிக்காவுடனான அணுசக்தி பேச்சுவார்த்தைகளில் இருந்து விலகியதும் இதன் ஒரு பகுதியாகும். தாக்குதல் நடத்திய நாடு சர்வதேச சமூகத்தில் தனிமைப்படுத்தவும் தடைகளை எதிர்கொள்ளவும் வாய்ப்புள்ளது. மிக முக்கியமாக, இத்தகைய தாக்குதல்கள் ஒரு தவறான முன் உதாரணத்தை உருவாக்கும். அணு உலைகளை தாக்குவது ஒரு சாதாரண போர் தந்திரமாக மாறினால் என்னவாகும்? அமைதி நோக்கங்களுக்கான அணு உலைகள் கூட தாக்கப்படும் அபாயத்தை இது அதிகரிக்கும். இது உலகளாவிய அணுசக்தி பாதுகாப்பு கருத்துகளுக்கே பின்னடைவை ஏற்படுத்தும். தொகுப்பாளர் பார் குரல் வழி. எனவே ஒரு அணு உலை மீதான தாக்குதலை ஒரு பிராந்திய இராணுவ நடவடிக்கையாக மட்டும் சுருக்கி பார்க்க முடியாது. அது மனித இனத்தின் நிலைநிற்புக்கே அச்சுறுத்தலாக அமையக்கூடிய தூரநாகி விளைவுகளை கொண்ட ஒன்று. Natanz சம்பவம் உலகுக்கு அளிக்கும் எச்சரிக்கை சிறியதல்ல. அணு உலைகள் தாக்கப்படும் போது மனித இனம் எவ்வளவு அருகில் ஒரு பேரழிவின் விளிம்பில் நிற்கிறது என்ற கேள்வி மேலும் முக்கியத்துவம் பெறுகிறது. உலகம் அமைதியான நாட்களுக்காக காத்திருக்கிறது, அணு அச்சுறுத்தலின் நிழலில்.